கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு சிறப்பான ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் ஒரு சைட்ல இருந்தாலும் இன்னொரு சைட்ல குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த அக்டோபர் மாசம் 2025ல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுப்பாரு. ஒருவேளை நீங்க ஏதாவது கம்பெனில ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போறீங்க, மாச சம்பளம் தான், அது எப்படி மாச பிற்பகுதியில வருமானம் வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த அக்டோபர் மாச இறுதியில இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன இன்கிரிமெண்ட் தரணும், ப்ரொமோஷன் தரணுமோ அதை பத்தின பேச்சு, அதை பத்தின டிஸ்கஷன் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. நம்பர் 3, நீங்க செய்யற அந்த வேலை உங்களுடைய ஓனர், உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிய வரும். அதன் மூலமா உங்களுக்கு இந்த பையன் இந்த பொண்ணு நல்லா வேலை செய்யறான்ப்பா, நான் என் கண்ணாலேயே பார்த்தேன்ப்பா, இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ புதிய ப்ராஜெக்ட்டுக்கோ ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெயர் சிறந்து விலகும் காலகட்டமாக இந்த மாச பிற்பகுதி அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சூரிய பகவான் 163 டிகிரியில இருக்காரு. குரு பகவான் 88 டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் 322 டிகிரிலையும், கேது பகவான் 142 டிகிரிலையும், சுக்கிர பகவான் 109 டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம் இளைஞர்கள் சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள் பெரியோர்கள் பேரண்ட்ஸ்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய தேவைகளை சிறப்பாக பூர்த்தி செய்து கொள்ளும் மாசம் அப்படின்னு சொல்லாங்க. இது ஒரு முழு யோக காலங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருக்கு. ஏழரைக்கு முன்னாடியும் அந்த அளவுக்கு பெருசா இல்ல. அட்லீஸ்ட் போன ஒரு 8 வருஷமா எந்தவித நல்ல விஷயம் நடக்காத ஒரு ராசி இந்த கும்பராசி. அது என்னவோ தெரியல, இருக்கிற 12 ராசிக்காரர்கள்ல கும்பராசிக்காரர்கள் தான் ஏழரை சனி பகவான் தாக்கத்துல ஏகப்பட்ட சிரமத்தை அனுபவிச்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் இந்த அக்டோபர் மாச பிற்பகுதியில இருந்து அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த அக்டோபர் மாசத்துல குரு பகவானுடைய அதிசார Peyarchi நடக்க போகுது. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 110 நாள் கிட்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு மனசு, உடம்பு, புத்தி எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமா தான் இருந்திருக்கும். இப்போ மனசு நல்லா வேலை செய்யணும், ஆக்டிவா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லும். ஆனா உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. ஏதோ லேசியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல எல்லாருக்குமே நடக்கிற விஷயம் தான் இது. ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே ஸ்லோவா சுத்துற பிளானட், டென்சிட்டி கம்மியான பிளானட். அவர் இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேருக்கு நிறைய நடக்க வேண்டிய விஷயங்களே ஸ்லோவாயிரும், ஆனா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய விஷயங்கள் கிடைக்கும் காலகட்டம் அமையுங்க. குறிப்பா இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுடைய மனக்குழப்பம், ஏமாந்திருந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கும்பராசிக்காரர்களுக்கு அவருடைய ராசிநாதன் சனி பகவான் அப்படின்றதால அவர் மேல குரு பகவானுடைய பார்வை இந்த மாச பிற்பகுதியில விழுது அப்படின்ற காரணத்தாலேயே உங்களுக்கு வருமானத்தை தருவதற்காக சனி பகவான் உங்களுக்கு வேலையை தரும் யோகத்தை ஆக்டிவேட் செய்யறாரு. வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் வருமானம் வருது அப்படின்னு சொன்னவங்களுக்கு புதுசா பார்ட் டைம்ல ஒரு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யற இடத்துலயே நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்காக, இல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள், சூழ்நிலைகள் இந்த மாசத்துல மாறும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஸ்பீடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுபத்துவப்படுறாரு, சுப பார்வைய குரு பகவான் வீசுறதால அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இடம் மாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. உங்களுடைய தொழில புதுசா ஏதாவது ப்ராடக்ட்டை கொண்டு வருவீங்க, தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
புதுசா பிரான்ச்சஸ் ஓபன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேரோட குமுறல் என்ன அப்படின்னாக்கா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வேலை செய்யறேன். உண்மையா சொல்ல போனாக்கா 8 மணி நேரம் அப்படின்றது 10 மணி நேரம்லாம் நான் வேலை செய்யறேன். ஆனா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அங்கீகாரமே கிடைக்கல. நல்லது செய்யும் போதெல்லாம் பார்க்காத பாராட்டாத உயர் அதிகாரிகள்லாம் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறோம் அப்படின்னு அதுக்கு மட்டும் கத்த ஆரம்பிச்சுறாங்க, பேச ஆரம்பிச்சுறாங்க. கோபம் வருமா வராதாங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கோவப்பட்டு பேசுறதாலேயே நிறைய விஷயத்தை இழந்திருக்காங்க. உண்மையிலுமே சொல்றாங்க, கும்பராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க. என்கிட்ட போன வாரத்துல ஒரு பர்சன் மயிலாடுதுறை கிட்ட இருந்து பேசினார். அவர் சென்னையில வேலை செய்யறாரு, நல்லா தான் வேலை செஞ்சிருக்காரு. திடீர்னு ஏதோ ஒரு டென்ஷன்ல அவருடைய டீம் லீடர் பேசினதால மோசலிட தட்டி இருக்காரு டேபிள்ல, அவ்வளவுதான். அதுக்காக அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த வேலையை நம்பிதான் அவரு ஹவுசிங் லோன் எடுத்து வீடு வாங்கியிருக்காரு. இன்னைக்கு என்ன பண்றதுனே தெரியல, வேலை எப்போ கிடைக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புனாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறும். உயர் அதிகாரிகள் கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய ஓனர்ஸ் உங்களுடைய திறமைக்கு மரியாதை கொடுப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் காலகட்டமா இந்த அக்டோபர் மாசம் அமையுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. என்னதான் குரு பகவான் நல்லா இருந்தாலும் சனி பகவான் ஏழரையாக இருக்காரு, பாதத்துக்கு வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் கட்டாயமா ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கொடுப்பாரு. போகும்போது கொடுத்துட்டு போற ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதனால ஏதாவது ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ணுங்க. அந்த விஷயத்தை ரெகுலரா கேட்டுட்டே இருங்க, கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய குலதெய்வமும் பஞ்சபூதமும் உங்களுக்கு நல்லது செய்யும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். உண்மையா கும்பராசிக்காரர்கள ஒருவேளை வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில கொடுக்கிற பிரச்சனையாலேயே ஒருவேளை இவங்க நம்மள வேலையை விட்டு தூக்குறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாங்களோ, கார்னர் பண்றாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையாலுமே நிறைய பேருக்கு எப்படா இவங்களை வேலையை விட்டு தூக்கலானே கூட வேலை செய்யறவங்க உயர் அதிகாரிகள் நினைக்கிறாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க. உங்களுக்கான ஒரு ஜாப் செக்யூரிட்டி இந்த அக்டோபர் மாசத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாச பிற்பகுதியில குரு பகவான் 6வது இடத்துக்கு போறாரு. 6வது இடத்து குரு கட்டாயமா உங்களுக்கு நல்லதுதாங்க செய்வாரு. அதனால எதை பத்தியுமே நீங்க யோசிக்காதீங்க. ஒருவேளை வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்ச கும்பராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான யோக காலம் அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இப்ப இருக்கிற இடம் மீனராசி. மீனராசியுடைய ராசி அதிபதி குரு பகவான். அவர் இருக்கும் இடம் கடகராசி. கடகராசியில இருக்கிற குரு பகவான் மீனராசியில இருக்கிற சனி பகவானை பாக்குறாரு, அவருடைய பார்வையை செலுத்துறாரு. அதன் மூலமாவே சனி பகவானுக்கு வெளிநாட்டுக்கு போவதற்கான யோகத்தை ஆக்டிவேட் செய்யறாரு அப்படின்னு சொல்லாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, சனி பகவான் இருக்கும் இடமும் குரு பகவான் போக போற இடமும் ஜலராசி அப்படின்னு சொல்லலாம், கடல் சார்ந்த ராசி. அதனால இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அட்லீஸ்ட் வெளிநாடு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம், ஆதாயம் கிடைக்குங்க. வெளிநாட்டுல போயிட்டு நீங்க பிசினஸ் பண்ணலாம். வெளிநாட்டுக்கு விசிட் விசா மாதிரி போயிட்டு அங்க இருந்து ஏதாவது புதிய ஆர்டர்ஸ் நீங்க பிடிக்கலாம். வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக போறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அட்லீஸ்ட் இங்க வெளிநாட்டு கம்பெனில நீங்க வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருங்க ரீசெண்ட் டேஸ்ல நம்ம கிட்ட போன் பண்ணதுலயே குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றேன், நல்லா தான் போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு, சின்ன முதலீட்டுல தான் ஆரம்பிச்சேன், நீ நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய பேர் கைட் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது அதற்கான உகந்த காலகட்டம் தான். முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு சைட்ல ஏழரை சனி பகவான் இருக்கு, எதை செஞ்சாலும் சரி ஒரு சைட்ல ஏழரை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு செய்யுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் ரீட்ரோகேட்டா ரிவர்ஸ்ல வக்ரமா இருக்காரு. இப்ப குரு பகவான் அதிசாரமா அட்வான்ஸ் டிரான்சிட்ல முன்னோக்கி போறாரு. இந்த ரெண்டுடைய இந்த காம்பினேஷன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. கூடவே குரு பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேலேயும் படுது. புதன் பகவான் அப்படின்னாலே புத்திகாரகன், உங்களுக்கு தேவையான புத்திய தேவையான நேரத்துக்கு பளிச்சிட வைப்பாரு. உங்களுடைய ராசியிலேயே இருக்கிற ராகு பகவான் மேல குரு பகவானுடைய பார்வை இப்ப பதியறதால ராகு பகவானும் உங்களுக்கு நல்லதுதாங்க செய்வாரு. அவர் ஒரு சுகபோகக்காரகன், அசுரன், ராட்சசன் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்வதற்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு ஒரு பிடிவாத குணத்தை கொடுத்து, பிடிவாதமா நான் அதை அடைஞ்சே தீருவேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சே தீரணும், இன்கிரிமெண்ட் கிடைச்சே தீரணும், இந்த இடத்துல நான் வேலையை முடிச்சே தீருவேன், இந்த வேலையை நான் இந்த நேரத்துல முடிச்சே தீருவேன், வேலையை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமா இருந்து தன்னுடைய கடமைகளை கச்சிதமா முடிச்சு அதன் மூலமா நல்ல பெயரை உயர் அதிகாரிகளிடமும் ஓனர்களிடமும் வாங்கி ப்ரொமோஷனையும் இன்கிரிமெண்ட்டையும் தட்டி தூக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, நிறைய பேர் இந்த கும்பராசினருக்கு அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு மரியாதைக்குரிய மக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் பூர்ண கும்ப மரியாதை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஊர்ல ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு தான் வைப்பாங்க. அப்பேற்பட்ட மரியாதைக்குரிய ராசி உங்களுடைய ராசி. ஆனா கடந்த சில வருடங்களாக உங்களுடைய நேரம் சரியில்லாத காரணத்தால எதையுமே சாதிக்க முடியல. யாரோ செய்த தவறுக்கு உங்களுடைய பெயர் கெட்டு போயிருக்கும், யாரோ செய்த குற்றத்துக்கு பழிப்பாவத்துக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் நாள்லயே கிளியர் ஆகும். தப்பு செஞ்சது யாரு, தண்டனை அனுபவிக்கிறது யாருங்க, அது மாறுங்க. வேலை செய்யற இடத்துலயும் சரி, தொழில் செய்யற இடத்துலயும் சரி, இது வரைக்கும் நீங்க பிஸியா இல்ல அப்படின்னாக்கா இனிமே ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகரிக்கும், உங்களுக்கான கடமைகள் அதிகரிக்கும். அதை நீங்க திறம்பட செய்து முடிப்பதற்காக எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுவீங்க. அந்த எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டே உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். கும்பம் குதூகலமாக இருக்க வேண்டிய மாசமா இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு அமையுங்க. உண்மையாலுமே கும்பராசிக்காரங்க நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லும் போதே, சார் நம்ம கடையில நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க சார், நம்மளால நிக்கிறது கூட டைம் இருக்காது, சாப்பிடறது கூட நேரம் இருக்காது, அப்படி இருக்கும். ஆனா இப்பெல்லாம் என்னவோ தெரியல, கடைக்கே நிறைய பேர் வரதே இல்ல. எதிர்க்க பக்கத்து தெருவுல நம்ம கடை தான், நம்மள மாதிரியே தான் பிசினஸ் பண்றாங்க, அவங்களுக்கு மட்டும் கூட்டம் நிறைய இருக்கு. என்னவோ தெரியல, ஏதோ செய்வனை செஞ்சுட்டாங்க போல இருக்கு, அதை எடுத்து விட முடியுமான்ட்டு நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ மாறும். ஒருவேளை உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கு, இந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருக்கு அப்படின்ற மாதிரி டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா மேல்மலையனூர் கோயிலுக்கு அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்கள்ல நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த மனக்குழப்பம் விலகும், உங்களுக்கான பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாசிட்டிவிட்டியை புடிச்சுக்கிட்டே நீங்க மேல வந்துடலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவானின் தாக்கத்தாலேயே எல்லா விஷயத்திலுமே ஒரு சந்தேகம், எல்லா விஷயத்திலயும் ஒரு பயம், திரும்பவும் நம்ம தோத்துருவோமோ, என்னடா இது வாழ்க்கை, ஒரு அடி எடுத்து முன்னாடி எடுத்து வச்சாக்கா 10 அடி பின்னாடி போற மாதிரி இருக்கே, வாழ்க்கையில முன்னேறவே முடியலையே, அவ்வளவுதானே நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. இன்னும் கூட அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு. மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக தலை நிமிர போதுங்க. முக்கியமா நீண்ட நாட்களாக நீங்க வச்சிட்டு இருந்த ஒரு ஆசை கட்டாயமா இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே நம்ப முடியாத ஒரு அதிரடி மாற்றம் நடக்க போகுது. இதுவரைக்கும் உங்களை யாரும் மதிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இனிமே குரு பகவானுடைய சுப பார்வையால, அசுரன் ராகுவின் ராட்சசத்தனமான சப்போர்ட்டால கும்பம் மீண்டும் மகுடம் சூடும் காலகட்டமா இது அமையுங்க. எதெல்லாம் நீங்க தொலைச்சிங்களோ, எதெல்லாம் எதிர்பார்த்து ஏமாந்தீங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் செஞ்சாங்களோ, எந்த விஷயத்துக்காக இத்தனை நாட்களாக வருடங்களாக ஏங்குனீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். முக்கியமா இந்த மாதிரியான காலகட்டத்துல தான் ஆண்டியா இருக்கிறவங்க கூட அரசனா மாறுவதற்கான சக்தியும் லக்கும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையையே டோட்டலா புரட்டி போடும் ராஜயோகம் இப்ப ஆக்டிவேட் ஆக போகுது. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது, செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் 90% இருக்குங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்காரு, இரண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு, ஏழாவது இடத்துல சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இருக்காங்க. இதுதான் கொஞ்சம் டிராபேக் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாசத்துல மாறப்போகுது. எட்டாவது இடத்துல சூரியன் புதன் இருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு கடந்த சில நாட்களாக பிரச்சனை கொடுத்திருக்கலாம். இந்த விஷயமும் ஏன்னா 8ல வந்து சூரியன் மறையிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அவர் இந்த மாத பாதிக்கு பிறகு 9வது இடத்துக்கு வருவார். அது உங்களுக்கு அமோகமான காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நீங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட லோன் சம்பந்தப்பட்ட மானியம் சம்பந்தப்பட்ட புதிய ப்ராஜெக்ட் கையெழுத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. செவ்வாய் பகவான் இப்போ 9வது இடத்துல இருந்து 10வது இடமான விருச்சிக ராசிக்கே போவார். அதுவும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 11வது இடத்துல சந்திர பகவான் மனோகாரகன் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இப்பேற்பட்ட கோல் சாரங்களின் காலகட்டத்துல உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் பிறக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.